வணக்கம் மக்களே, நான் உங்கள் பகலவன். இன்றைக்கி நம்ம என்ன கற்றுக்க போகிறோம்னாக்கா, நீட் exam பற்றின ஒரு overview அப்படின்னா என்ன அப்படிங்கிற ஒரு awareness க்காக தான். சரியா? நீட் அப்படிங்கிறதோட விரிவாக்கம் National Eligibility cum Entrance Test. அது யார் யாருக்காக நான் ஒரு exam வந்து கண்டக்ட் பண்ணுறாங்கனாக்கா, மெடிக்கல் ஆஸ்பிரன்ஸுக்காக, டாக்டர் ஆகணும்னு விரும்புகிறவங்க, டென்டிஸ்ட்டு, இல்லாட்டினாக்கா சைக்காட்ரிஸ்ட், இல்லை பார்மா சம்மந்தமாக வந்து போகணுன்னு ஆசைப்படுறவங்களுக்கு. சரி, அதுக்கான குவாலிஃபிகேஷன் என்ன, எதுக்கான அடிப்படை வந்து இது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, பயாலஜி குரூப் வந்து கண்டிப்பாக எடுத்திருக்கணும். 11th 12th biology சார்ந்து மேத்ஸ் இருக்கலாம், இல்லை பயாலஜி கம்ப்யூட்டர் சயின்ஸ் இருக்கலாம், இல்லை பயாலஜியோட அக்ரிகல்ச்சரல் சயின்ஸ் இருக்கலாம், இல்லை பயாலஜியோட பயோடெக்னாலஜி இருக்கலாம். ஆக மொத்தத்தில் என்ன இருக்கணும், பயாலஜி கண்டிப்பாக இருக்கணும். மினிமமாக 17 இயர்ஸ் வந்து அவங்களுக்கு கம்ப்ளீட் ஆகிருக்கணும் நீட் exam வந்து அப்ளை பண்ணி எழுதுறதுக்கு. யார் கண்டக்ட் பண்ணுறாங்க நீட் exam அப்படின்னாக்கா, நேஷ்னல் டெஸ்டிங் ஏஜென்சி NTA அப்படிங்கிற ஒரு ஏஜென்சி தான் அது கண்டக்ட் பண்ணுது. இந்த நீட் எக்ஸாமுக்கு முன்னாடி ஆல் இண்டியா ப்ரீ மெடிக்கல் டெஸ்ட்டுன்னு ஒன்று கண்டக்ட் பண்ணப்பட்டிருந்தது. அது வந்து கம்பல்சரி கிடையாது. அதுக்கு முன்னாடி இந்த கட் ஆஃப் பேசிஸு, அப்புறம் ஒவ்வொரு ஸ்டேட்டு வந்து கண்டக்ட் பண்ணியிருக்கக்கூடிய மெடிக்கல் என்ட்ரன்ஸ் exam மூலியமாக தான் உள்ளார வந்து எம்பிபிஎஸ் பண்ணுறதுக்காக கவர்மெண்ட் காலேஜஸ் அண்ட் ப்ரைவேட் காலேஜஸ்க்கெல்லாம் வந்து ஆஸ்பிரன்ஸ் வந்து போயிட்டு இருந்தாங்க. ஆனால் சுப்ரீம் கோர்ட்டு ஏப்ரல் 28, 2016 அன்னைக்கு தீர்ப்பு கொடுத்துருச்சு. இன்னுமே வந்து நீட் exam அப்படிங்கிறது கம்பல்சரி அப்படிங்கிறது 2017லேருந்து கம்பல்சரி ஆயிடுச்சு நீட் exam. எம்பிபிஎஸ் பண்ணுறதுக்காகவோ, which means doctor, இல்லைனாக்கா பிடிஎஸ் டென்டிஸ்ட், இல்லைன்னா ஆயுஷ். ஆயுஷுங்கிறது ஆயுர்வேதா, யோகா, நேச்சுரோபதி, யுனானி, சித்தா, ஹோமியோபதி, இதெல்லாமே இந்த நேச்சுரல் சயின்ஸ் அப்படிங்கிற கேட்டகரியில் வருது. இது படிக்கணும்னா கூட கண்டிப்பாக நீட் exam வந்து அட்டன் பண்ணி ஆகணும், அதை கிளியர் பண்ணணும். ப்ரைவேட் காலேஜஸ் கூட நீட் exam நீங்கள் அட்டன் பண்ணி நல்ல ஸ்கோர் வாங்கியிருந்தீங்கனாக்கா உங்களுடைய ஃபீஸ்லேருந்து ஒரு கணிசமான அமௌண்ட் வந்து குறைக்கப்படுது. அதனால் அதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த போர்டு எக்ஸாமில் வந்து நீங்கள் எவ்வளோ மார்க் வாங்கினாக்கா, if you belong to general category, சரியா, 50% வந்து மார்க் வந்து வாங்கியிருக்கணும். அந்த 50% மார்க் அப்படிங்கிறது இங்கே எடுத்துருக்கக்கூடிய major subjects apart from language and English. PWD disability பர்சனாக இருந்தாக்கா கண்டிப்பாக 45% வந்து மார்க் வந்து வாங்கியிருக்கணும். இல்லை ஓபிசி, எஸ்சி இல்லை எஸ்டி உங்களுடைய கேட்டகரியாக இருந்ததுனாக்கா 40% இருந்தால் போதுமானது. இந்த 17 வயசு மினிமமாக இருக்கணும் அப்ளை பண்ணுறதுன்னு சொன்னேன் இல்லையா? எத்தனை வயசு வரைக்கும் நீட் exam வந்து அப்ளை பண்ணி நம்ம திரும்ப திரும்ப ரீஅப்பியர் ஆகி எழுதலாம் அப்படின்னாக்கா, ஜென்ரலாக இருந்தாக்கா மேக்ஸிமம் 25 வயசு வரைக்கும், இல்லை ஃபிசிக்கலி டிசேபிள்டு இல்லை ஓபிசி எஸ்சி எஸ்டியாக இருந்தாக்கா மேக்ஸிமமாக 30 இயர்ஸ் வரைக்கும். சரி, இந்த எக்ஸாமுக்கான என்னென்னலாம் குவாலிஃபிகேஷன் அப்படிங்கிறதெல்லாம் வச்சு பார்த்தோம், எதுக்காக அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ எக்ஸாமோட பேட்டர்ன் எப்படி அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். 180 MCQs, சரியா? 180 1 மார்க் கொஸ்டின் தான், 4 ஆப்ஷன் இருக்கும். டோட்டலாக 200 கொஸ்டின்ஸ் இருக்கும். அது எப்படின்னா செக்ஷன் ஏ செக்ஷன் பின்னு ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பாட்னி, ஜுவாலஜிக்கு வந்து இருக்கும். செக்ஷன் ஏல உள்ள 35 கொஸ்டின் கண்டிப்பாக அட்டன் பண்ணியே தான் ஆகணும், வேறு வழியே இல்லை. ஆனால் அந்த செக்ஷன் பியில் 15 கொஸ்டின் இருக்கும், அதில் ஏதாவது 10 கொஸ்டின் மட்டும் நீங்கள் அட்டன் பண்ணால் போதுமானது. அப்போ டோட்டலாக எத்தனை கொஸ்டின் இருந்தது? 45 கொஸ்டின்ஸ் வந்துடுதா? ஆனால் ஒவ்வொன்றுத்துக்கும் 5 5 கொஸ்டின் எக்ஸ்ட்ராவாக இருக்கு இல்லையா? Physics, chemistry, botany and zoology. அப்போ எல்லாத்தையும் சேர்த்தாக்கா 20 கொஸ்டின்ஸா? அப்போ 200க்கு 180 கொஸ்டின்ஸ் நம்ம வந்து அட்டன் பண்ணணும். சரி, ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் எவ்வளோ மார்க் வந்து அலோகேட் பண்ணுறாங்கன்னா 4 மார்க். அப்போ 180 மல்டிப்ளை பை 4 720 தான் டோட்டல் ஸ்கோர். மேக்ஸிமமாக 720 மார்க் தான் வந்து வாங்க முடியும். ஒவ்வொரு கரெக்டான ஆன்சருக்கும் பாசிட்டிவான 4 மார்க் தராங்க. ஒவ்வொரு தப்பான ஆன்சருக்கும் நம்ம வாங்கின பாசிட்டிவ்லேருந்து ஒரு மார்க்கு டிடெக்ட் பண்ணப்படுது. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு கொஷின் கரெக்ட், ஒரு கொஷின் தப்புனாக்கா ஒரு கொஷின் கரெக்டாக 4 மார்க், ஒரு கொஷின் தப்பா அப்போ -1, அப்போ எனக்கு 3 மார்க் தான் கிடைக்கும் ரெண்டு கொஷினில். ஒரு கொஷின் வந்து கரெக்டாக இருந்து ஒரு கொஷின் வந்து தப்பாக இருந்தாக்கா. சரி, இதுக்கான சிலபஸ் எப்படின்னாக்கா திட்டவட்டமாக சொல்லப்படல, என்சிஆர்டிலேருந்து தான் வந்து கேட்குறாங்க. ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி இல்லை ஃப்ரம் 11th and 12th கிளாஸ்லேருந்து வந்து கேட்குறாங்க. சரி, இது எப்படி இந்த exam வந்து நடக்குதுனாக்கா ஒரே ஒரு நாள் தான் இந்த exam வந்து நடக்குது. ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை. 3 மணி நேரம் 20 நிமிஷம் டோட்டலாக டியூரேஷன். இந்த 20 நிமிஷங்கிறது கொஷினை பார்க்குறதுக்காகவும் பர்டிகுலர்ஸ் ஃபில் பண்ணுறதுக்காகவும் 3 மணி நேரம் தான் நம்ம ஷேட் பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணுவாங்க. OMR sheet வந்து தந்துடுவாங்க. அதில் வந்து 4 பபுள்ஸ் வந்து இருக்கும். அதில் நம்ம ஷேட் பண்ணணும் கொடுக்கப்படுற பிளாக் கலர் பென்னால். இது ஆஃப்லைன் மோட் ஆஃப் exam தான், ஆன்லைன் மோடே கிடையாது. ஸோ இன்றைக்கி நீங்கள் நீட்டை பற்றின ஒரு awareness உங்களுக்கு தெளிவாக கிடச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ எப்படி எப்படிலாம் நீட் எக்ஸாமுக்கு வந்து வெவ்வேறு ஸ்ட்ராட்டஜியில் மார்க் வாங்கலாம் அப்படிங்கிறது நான் சொல்லித்தரலாங்கிற ஐடியாவில் இருக்கேன். ஏன்னா நான் ஃபிசிக்ஸில் ஒரு 8 வருஷமாக ஜேஇ, ஐஐடி அண்டு நீட்டுக்கு வந்து நான் கிளாஸஸ் வந்து எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். ஸோ ஃப்யூச்சரில் கிளாஸஸும் வந்து எடுக்கலாம் அப்படிங்கிறதும் இருக்கிறேன். நீட்டுக்கான கிளாஸஸ் உங்களுடைய சப்போர்ட் கண்டிப்பாக எனக்கு தேவைப்படுது. Hope you people like this video. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் எஜுகேஷ்னல் awareness ஐ நம்ம ப்ராடன் பண்ணலாம். அதுவரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெற்றுக் கொள்வது உங்கள் பகலவன். நன்றி, வணக்கம்.